அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது மார்வாரி குதிரைகளை பற்றி தான். நேற்று ஒரு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 குதிரைகள் பக்கம் பார்த்துருக்கோம். ஒரு 5 ஃபார்ம் வந்து பஞ்சாபில் விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்த குதிரைகளை பற்றி தான் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா சும்மா ஜெட் பிளாக்கில் நெத்திச்சிட்டி வெள்ளையில் ஒரு பெண் குதிரை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குட்டி, இந்த குட்டி அது பார்த்தோம். அதே மாதிரி அதோடைய தாயும் பார்த்திங்கன்னா 2 கால் வெள்ளை, நெத்திச்சிட்டி வெள்ளை, மூக்கில் துளி வெள்ளை வந்திருக்கும். அந்த தாய் விற்பனைக்கு இல்லை, குட்டி மட்டும் விற்பனைக்குன்னு சொன்னாங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா sunriser அப்படிங்கக்கூடிய ஸ்டாலியன். இது பார்த்திங்கன்னா 2 கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளையில் இருக்குது. 2 பல்லு குதிரை, 62 இன்ச்சு உயரம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபார்ம் போயிருந்தோம். அந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக்கில் நெத்தியில் கோடு வெள்ளையில் பார்த்தோம் ஒரு பெண் குதிரை. நல்லா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தது எல்லாமே ப்ரூடல் மேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரூடல் மேர்னால் அந்த உடம்பு வாக பார்த்திங்கன்னா டபுள் மூணில் இருக்கும். தரமான குதிரையாக பார்த்துட்டு வந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா பஞ்சகல்யாணியில் பெண் குதிரை. இதுவும் நல்லா ஸ்ட்ரக்சராக சைஸில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. இதுவும் அந்த ஃபார்மில் தான் பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 67 இன்ச்சு, 68 இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நொக்ரா பெண் குதிரை. இதுவும் நல்ல சைஸான குதிரை. அடுத்தது அந்த ஸ்டட் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை, 4 கால் வெள்ளை பஞ்சகல்யாணி. கிட்டத்தட்ட ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 பெண் குதிரைங்க இருக்குது. ஒரு ஆண் குதிரை வச்சுருக்காங்க ஒரு ஸ்டட் ஃபார்முக்கு. நல்லா அழகான ஸ்ட்ரக்சரில் அருமையான ஆண் குதிரை. இதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்துச்சு இந்த பயணம். பஞ்சாப் பயணம் பொறுத்த வரைக்கும் குதிரைகள் நல்லா உயரமான குதிரைகள் வேணும், சைஸில் குதிரைகள் வேணும், 62க்கு மேலே வேணும். எனக்கு 67 வரைக்குமே குதிரைங்க இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிச்சு நேற்றுக்கெல்லாம் 67 சைஸில் இருக்கக்கூடிய குதிரைகளில். இது ஏற்கனவே பார்த்தா அதே பெண் குதிரை தான். சும்மா பிடிச்சி காமிச்சாங்க எப்படி ஓடுது ஓடியாருதுங்கிறதுக்காக. அதே மாதிரி குட்டியிலே 62 சைஸில் வந்து இந்த குட்டி இருக்குது. குட்டி குதிரையிலே பார்த்திங்கன்னா 62 சைஸில் இருக்குது. நல்லா சிட்டி வெள்ளையில் நல்லா பிளாக்கில் இதுவும் பார்த்தோம். இது அடுத்த ஸ்டட் ஃபார்மு. நிறையா ஸ்டட் ஃபார்ம் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நைட் வரைக்குமே நம்ம பார்த்துட்ருந்தோம். ஒரு 2-3 ஸ்டட் ஃபார்மோட வீடியோ தான் நம்ம போட முடிஞ்சிச்சு. மீதி 2 5ல் வந்து 2 வீடியோ நம்மளால் போட முடியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சைஸான குதிரைங்க. குமேத்து 3 கால் வெள்ளையில் நெத்திப்பட்டா வெள்ளையில் இருக்குது. அங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா சுழிகள் பார்ப்பது கிடையாது, 3 கால் வெள்ளை பார்க்குறது இல்லை.
எதுவுமே பார்க்குற குதிரையோட ஸ்ட்ரக்சர் சைஸு தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி குதிரைகள் தான் நேற்றுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக ஒரு குதிரை கூட நமக்கு அமையலை. கிட்டத்தட்ட 50 குதிரைகள் பார்த்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு வந்து சுழி சுத்தமாகவோ இல்லை நிற சுத்தமாகவோ நமக்கு வந்து குதிரைங்க அமையலை. விலை நிலவரம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குதிரையோட லைனேஜு, குதிரையோட சைஸு, ஸ்ட்ரக்சருக்கு தகுந்தாப்புல விலை நிலவரம் 15 லட்சத்துலேருந்து 5 கோடி ரூபா வரைக்கும் குதிரைகள் இருக்குது. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது பார்த்திங்கன்னா 5 கோடி ரூபா குதிரையை நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் இருட்டில் என்னால் அதுங்களை வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்க முடியல. பட் அதோடய ஃபோட்டோஸை அடுத்த தனிப்பதிவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.